மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்கு எண்ணிக்கை. மகாராஷ்டிராவில் ஆட்சியை தக்க வைக்கிறது பாஜக. கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி தொடர்ந்து முன்னிலை. மீண்டும் 58,000 ரூபாயை கடந்தது ஒரு பவுன் தங்கம் விலை. பவுனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து 58,400 ரூபாய்க்கு விற்பனை. தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் 28ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு நாள்தோறும் முன்பதிவு செய்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை 80,000ஆக உயர்த்த கோவில் நிர்வாகம் முடிவு. சென்னை கோயம்பேடு சந்தையில் முருங்கைக்காய் விலை கிடுகிடு உயர்வு. வரத்து குறைந்ததால் ஒரு கிலோ 280 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகத்தில் 12ஆம் வகுப்புக்கு டிசம்பர் 9ஆம் தேதியும் 10ஆம் வகுப்புக்கு டிசம்பர் 10ஆம் தேதியும் அரையாண்டு தேர்வு தொடங்கும் என அறிவிப்பு. திருச்சி அருகே காவிரி கரையோரத்தில் இரண்டாவது முறையாக ராக்கெட் லாஞ்சர் கண்டெடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு. இந்தியாவுக்கு எதிரான முதல் 5 நாள் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 104 ஓட்டங்களுக்கு சுருண்டது ஆஸ்திரேலியா. உக்ரைன் மீது ஒளியை விட 10 மடங்கு வேகம் கொண்ட ஆர் ஏஸ்னிக் ஏவுகணை தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக தகவல்.